திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஆர் எஸ் பாரதி அவர்கள் பிஏ பட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு நாய் கூட வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. பட்டம் அப்படிங்கிறது வந்து திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லியிருக்காரு. என்னைக்குமே திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவர்கள் வந்து உண்மையா திராவிட கொள்கையில மதிக்கக்கூடிய தலைவர்கள், பெரியார் போன்ற தலைவர்கள் வந்து என்னைக்குமே இந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகள் பயன்படுத்த மாட்டாங்க. நான் போட்ட பிச்சைன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பொதுமக்களுக்கு தன் வாழக்கூடிய சுற்றத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அன்னதானத்தை போட்டுட்டு அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இது நான் போட்ட பிச்சை, நீ இன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடுன்னு சொன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு வலிக்குமோ அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆர் எஸ் பாரதி அவர்களோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு. பிஏ படிப்புங்கிறது என்னோட காலத்துல வந்து நான் பிஏ படிப்பு முடிச்சாங்கன்னா உடனடியா ஒருத்தனை கூப்பிட்டு பிஏ ஆர் எஸ் பாரதி பிஏன்னு எழுதி ஒரு போர்டை வைக்கிற அளவுக்கு பெருமையா இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பிஏ படிப்புங்கிறது ஒரு நாய் கூட வாங்குற அளவுக்கு அந்த பிஏ பட்டம் வந்து கேவலமா போயிருச்சுங்கிற மாதிரி ஒரு இந்த மேடையில வந்து அவர் வெளிப்படுத்துறாரு அவரோட பேச்சை. இது வந்து ரொம்பவும் ஒரு வெறுக்க அருவருக்கத்தக்க ஒரு பேச்சு. அப்போ உங்களோட கடந்த கால ஆட்சிகள்ல திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த ஆட்சிகள்ல வந்து ஒரு பட்டத்துக்கு மதிப்பில்லாத அளவுக்கு நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்கிறத அவர் வாயாலே அவர் ஒத்துக்கிறாரு. ஒரு பிஏ பட்டத்துக்கு நாய்க்கு கொண்டி சூட்டுற அளவுக்கு தான் உங்க ஆட்சி எல்லாம் நடந்துட்டு இருக்குன்றதை நீங்க ஒத்துக்காம ஒத்துக்கிறீங்களா ஆர் எஸ் பாரதி அவர்களே? தயவு செஞ்சு வாயை கட்டி வயித்தை கட்டி தங்களுடைய குழந்தைகளை பெற்றோர்கள் படிக்க வைக்கிறாங்க. அவங்க பட்டம் பெற்று வருகிறது பெற்றோர்களுக்கு பெருமை. அந்த பட்டத்தை பயன்படுத்தி வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து பொருளாதார ரீதியா அவங்களை நீங்க ஸ்ட்ராங்கா வச்சிருந்தா இன்னைக்கு அந்த பிஏ பட்டத்துக்கு வேல்யூ இருந்திருக்கும். நீங்க தான் ஆட்சியில எப்படி கொள்ளையடிக்கலாம், திட்டங்கள்ல எப்படி ஊழல் பண்ணலாம், அரசு சார்ந்த பொருள் விநியோகத்துல எப்படி ஊழல் பண்ணலாம் நீங்க குறியா இருந்தீங்கன்னா.